ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று மார்கழி மாதம் வளர்பிறை பிரதமை திதியுடன் கூடிய பூராட நட்சத்திரம் இணைந்த நாள். இந்த தினம் மயூர வாகன சேவன விழாவாக கொண்டாடப்படுகிறது. அது என்ன மயூர வாகன சேவை? முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிகளின் தூய பக்தியையும் அவர் இயற்றிய சண்முக கவச்சத்தின் மகிமையையும் தனது மெய்யடியார்கள் அறியும் வண்ணம் திருவிளையாடல் புரிந்தார். அந்த நிகழ்வு மயூர வாகன சேவன விழாவாக ஆண்டுதோறும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. முதலில் நாம் மயூர வாகன சேவன விழாவின் சிறப்பு, அதன் பின் உள்ள முருகப்பெருமானின் திருவிளையாடல் பற்றி தெரிந்து கொண்டு இந்த தினத்தில் அனைவரும் சொல்ல வேண்டிய ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளால் பாடப்பட்ட சண்முக கவச்சம் மற்றும் குமாரஸ்தம் பாராயணம் செய்வோம். இது துன்பங்களை, துஷ்ட சக்திகளை ஓட விரட்டக்கூடியது. இதில் உள்ள ஒவ்வொரு பாடலின் முதலெழுத்து உயிரெழுத்து மற்றும் மெய்யெழுத்துக்களை கொண்டுள்ளதால் இது உயிர்மை இரண்டையும் கவச்சம் போலிருந்து காக்கக்கூடியது. அனைத்து நோய்களுக்கும் அருமருந்தாக சர்வரோக நிவாரணியாக விளங்குகிறது. சண்முக கவச்சம் பாராயணம் செய்வதற்கு முன்பு மந்திரபூர்வமான ஸ்ரீ குமாரஸ்தவம் பாராயணம் செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இப்போது நாம் மயூர வாகன சேவன விழா பற்றி தெரிந்து கொள்ளலாம். ருத்ரோத்காரி தமிழாண்டு மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் அன்று வியாழக்கிழமை தினம் வட சென்னை தம்புச்செட்டி தெருவில் வேகமாக ஒரு குதிரை வண்டி வந்தது. அது பாம்பன் சுவாமிகள் மீது மோதியது. மோதிய வேகத்தில் சுவாமிகளின் இடது கால் எலும்பு முறிந்தது. அதை கண்டு சுவாமிகள் கலங்கவில்லை. மருத்துவம் செய்து குணப்படுத்தி வாழ மனமும் ஒப்பவில்லை. உடல் பற்றும் உயிர் பற்றும் உலகப்பற்றும் ஒருங்கே ஒழிந்தன அவருக்கு. இனி பிறவி துன்பம் வராது என்று எண்ணி மனம் முழுவதும் முருகப்பெருமானின் திருவடியையே சிந்தித்த வண்ணம் இருந்தார் சுவாமிகள். அதை பார்த்த ஒரு அன்பர் அவரை வலுக்கட்டாயமாக அரசு பொது மருத்துவமனையில் கொண்டு சேர்த்தார். சுவாமிகளுக்கோ அப்போது வயது எழுபதுக்கு மேல் ஆகியிருந்தது. மேலும் அவர் உப்பில்லாத உணவையே உண்பவராக இருந்தார் என்பதால் அவரது முறிந்த எலும்புகள் ஒன்று சேராது, அறுவை சிகிச்சை தான் செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் கூறினர். அவர்கள் கூறியதை சுவாமிகள் ஏற்காமல் முருகப்பெருமானையே நினைத்த வண்ணம் இருந்தார். அப்போது அவரது சீடர்கள் சுவாமிகள் இயற்றிய சண்முக கவச்சத்தை தொடர்ந்து பாராயணம் செய்த வண்ணம் இருந்தார்கள். இப்படி இருக்கும்போது மருத்துவமனையில் சேர்ந்த பதினோராவது நாள் இரவில் முருகப்பெருமானின் வாகனமான பெரிய மயில் ஒன்று தனது தோகை விரித்து வானை மறைத்து இருந்ததையும் மற்றொரு மயில் அதோடு சேர்ந்து அழகாக நடனமாடிய காட்சியையும் கண்டார் சுவாமிகள். அந்த காட்சி மறையும் போது முருகப்பெருமானின் திருவருளை நினைத்து கண் கலங்கினார். அவர் மனம் மகிழுமாறு செவ்வேள் பரமன் ஓர் இரவில் ஒரு சிவந்த நிற குழந்தை வடிவில் சுவாமிகள் படுத்திருந்த படுக்கையில் படுத்திருந்தான். குழந்தையாக வந்தது முருகப்பெருமானே என்று அறிந்ததும் அந்த குழந்தையும் மறைந்துவிட்டது. பிறகு மருத்துவர்கள் ஆராய்ந்து எலும்பின் ஒடிந்த பகுதி கூடி வருவதைக் கண்டு மகிழ்ந்தனர். இந்த அற்புத தெய்வீக நிகழ்ச்சி அந்த மருத்துவமனை கல்வெட்டில் இன்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருபர சுவாமிகள் கால் முறிவுண்டு சென்னை பொது மருத்துவமனையில் பதினோராவது வார்டு மன்றோ வார்டு பதினோராவது படுக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் நாள் சேர்க்கப்பட்டிருந்தார்.
பெருமானது திருவருளால் பதினோராவது நாள் இரவு வளர்பிறை பிரதமை திதி பூராட நட்சத்திரம் சேர்ந்த நன்னேரத்தில் சுவாமிகள் மயில் வாகன காட்சி கண்டு அறுவை சிகிச்சை இல்லாமலேயே பூரண குணம் பெற்றார். அந்த நாள் மயூர வாகன சேவன விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் சுவாமிகள் காலம் தொடங்கி விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்று நாளை இரண்டு நாளும் மயூர வாகன சேவன விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த இரண்டு நாட்களில் ஒரு முறையாவது தூய்மையான பக்தியுடன் உள்ளமுருகி இந்த துதிகளை சொல்ல அவரவர் கஷ்டத்தை நிச்சயம் முருகப்பெருமான் தீர்த்தருள்வார். நாம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ குமாரஸ்தவம்.
ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ. ஓம் ஷண்முகபதயே நமோ நமஹ. ஓம் ஷண்மதபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீட்டபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதயே நமோ நமஹ. ஓம் நரபதிபதயே நமோ நமஹ. ஓம் சுரபதிபதயே நமோ நமஹ. ஓம் நட்டசிவபதயே நமோ நமஹ. ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. ஓம் தபராஜபதயே நமோ நமஹ. ஓம் இஹபரபதயே நமோ நமஹ. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமஹ. ஓம் ஜய ஜயபதயே நமோ நமஹ. ஓம் நயநயபதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரிபதயே நமோ நமஹ. ஓம் வல்லீபதயே நமோ நமஹ. ஓம் மல்லபதயே நமோ நமஹ. ஓம் அஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் சஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் அபேதபதயே நமோ நமஹ. ஓம் சுபோதபதயே நமோ நமஹ. ஓம் வியூகபதயே நமோ நமஹ. ஓம் மயூரபதயே நமோ நமஹ. ஓம் பூதபதயே நமோ நமஹ. ஓம் வேதபதயே நமோ நமஹ. ஓம் புராணபதயே நமோ நமஹ. ஓம் பிராணபதயே நமோ நமஹ. ஓம் பக்தபதயே நமோ நமஹ. ஓம் முக்தபதயே நமோ நமஹ. ஓம் அகாரபதயே நமோ நமஹ. ஓம் உகாரபதயே நமோ நமஹ. ஓம் மகாரபதயே நமோ நமஹ. ஓம் விகாசபதயே நமோ நமஹ. ஓம் ஆதிபதயே நமோ நமஹ.
ஓம் பூதிபதயே நமோ நமக. ஓம் குமாரபதயே நமோ நமக. ஓம் அமாரபதயே நமோ நமக. ஓம் ஸ்ரீ குமாரகுருப்யோ நமோ நமக.
சண்முக கவசம். ஓம் அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தென்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கைலை செல்வன் அணி நெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரான் தானிரு நுதலை காக்க சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க துரிசரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோள் விலாவும் திருமகள் மருது காக்க ஆசிலா மார்பை ஈரார் ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சி கோன் காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க தருகண் ஏறிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க பின்முதுகை சே காக்க ஊன் நிறை வயிற்றை மக்ஞை ஊர்தியோன் காக்க காக்க வம்பு தோள் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்ய நாணினை அங்கே கௌரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அஞ்சனம் ஓரிரண்டும் அரன்மகன் காக்க காக்க விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சரன் நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க
ஏரக தேவன் என் தாள் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிகால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுரு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க பையுரு பழனிநாத பரணகம் காலை காக்க. மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. ஒளியழ உரத்த சத்தத்தொடு வருபூத பிரேதம் பலிகொள் இராக்கதப்பேய் பல கணத்து எவையானாலும் கிரிகொள் எனை வெயில் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க. ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேள் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கை வேல் காக்க காக்க. ஔவிய முளர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராச்சரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடை சூர சண்டன் கையையில் காக்க காக்க. கடுவிட பாந்தள் சிங்கம் கரடிநாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க. ஞகரமே போல் தழீஇ ஞானவேல் காக்க வன்புள் சிகரி தேள் நண்டு காளி செய்ய நேரு ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி உகமிசை இவையால் எற்கு ஓரூறு இலாது ஐவேல் காக்க.
சலத்தில் உய்வன் மீனயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரற்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவ்வேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க. ஞமலியும் பரியன் கைவேல் நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளையா கிராண ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடி கர்ண ரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க. டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறுவிப்புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர் பிற மேகம் எல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க. தவணமாரோகம் வாதம் சயித்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புரு கிரந்தி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்ந்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவலிப்போடு எழுப்புடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓமை வேல் காக்க. ஒல்லையில் தாரகாரி ஓமை வேல் காக்க.
மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. யகரமே போல் சூழ் ஏந்தும் நறும்புயன் வேல் முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாரும் ஆனோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோழி திகழை வேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க காக்க. அங்கி வெஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதி திக்கில் நிலை பெற காக்க காக்க. மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளரரு முகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளியெழு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க.
இறகுடை கோழி தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க. திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க. நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க. மறைத்தொழு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க. இனம் என தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க. தனிமையில் கூட்டந் தன்னில் சரவண பவனார் காக்க. நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க. இந்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே.